அடுத்தவர்களுக்காக வேண்டிக் கொண்டு நம்ம பூஜை செய்யலாமா? அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணி வைத்த உதி தண்ணீரை குடிக்கலாமா? அருமையான கேள்வி. நம்ம நிகழ்ச்சியில் நிறைய சொல்லிட்டேன். அடுத்தவர்களுக்காக வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்யும்போது அது உடனே பலிக்குது. நிறைய சகோதரிகள், அந்த மாநில முத்துமீனான்னு ஒரு சகோதரி அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு பூஜை பண்ணுறாங்க, உடனே இம்மீடியட்டாக நடக்குது. நிறைய சகோதரிகள் என்கிட்ட ஃபோனில் சொல்கிறாங்க. அந்த ஒரு சகோதரோட பேர் ஞாபகம் இருந்து டக்குன்னு சொல்லிட்டேன். அதனால் அடுத்தவர்களுக்காக வேண்டிக் கொண்டு நம்ம பூஜை தைரியமாக செய்யலாம். பாபா அந்த பிரார்த்தனையை உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அதானே சொல்கிறார், அதை நல்ல உள்ளம்னே சொல்கிறார் பாபா. அடுத்தவர்களுக்காக நீ வேண்டிக்கும் போது நீ நல்ல உள்ளமாகிறாய், நீ புனிதன் ஆகிறாய்னே சொல்கிறார். அதே மாதிரி சரி அவங்களுக்காக வேண்டிக்கிறோன்னா உதி கலந்த தண்ணி வச்சு தான் வேண்டிக்கிறோம், அந்த தண்ணி என்ன பண்ணுறது? அதற்கும் பாபா சச்சரிதமில் ஒரு அருமையான விஷயத்தை சொல்லியிருக்கார். உதி மூலமாக நமக்கு அதை சொன்னார். உதியாக பாவித்து அந்த பேஷண்ட் எதற்கு இல்லாத நேரத்திலையும் நானா சந்தோர்கர் வந்து மண் எடுத்து தன் மனைவி கிட்டு விட்டு அந்த வியாதியை குணப்படுத்தினார்னு பார்த்தோம். சேம் ஸ்டைல் தான் இங்கேயும். அவருக்காக வேண்டிக்கிறீங்க, அந்த உதி கலந்த தண்ணீரை அவர் குடிக்கிற மாதிரி நினச்சி நீங்கள் குடிங்க, அவருக்கு அங்கே வியாதி குணமாயிடும். அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்துவார். பெருந்துறையிலேருந்து ஒரு சகோதரி கூட அவங்க அம்மா உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. உதி எடுத்து பாபா நெஞ்சில் தடவுனாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆஞ்சியோ பண்ண போகிறாங்க. ஆனால் பாபா என்ன பண்ணார், அந்த ஹார்ட்டில் ஒன்றுமே இல்லை, ப்ராப்ளமே இல்லைன்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டார். அந்த அம்மாவை பிரமாதமாக குணப்படுத்தி வெளில அனுப்பிச்சிட்டார். அதனால் அடுத்தவர்களுக்காக நம்ம செய்கின்ற பூஜைங்கிறது ஒரு அருமையான விஷயம். அதை தள்ளியே போடாதீங்க. நினச்சிட்டிங்கன்னா உடனே செஞ்சுருங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.